கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் தவ புதல்வன் இருவர் விஜயபிரபாகரன், சண்முக பாண்டியன். கேப்டனின் சாயலில் உள்ள விஜயபிரபாகரன் மற்றும் கேப்டனின் கம்பீரமான ஒரு தோற்றம் உடையவர் தான் நமது சண்முக பாண்டியன் அவர்கள். அவரோட வீரத்தை பத்தி நம்ம சொல்ல வேண்டாம். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ரத்தம் எப்படி இருக்குமோ அது போலதான் அன்னைக்கு நினைவு நாள் இது பண்ணாரு. இருவருமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நண்பர்கள் போலதான். கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்காகவே 10-15 ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா விஜயபிரபாகரன் அவர்களும் தன்னோட பிசினஸ்லையும் எதுவும் பண்ணல. சண்முக பாண்டியன் அவர்களும் பட வாய்ப்புகள் எதுவுமே நடிக்கல. முழுக்க முழுக்க நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்களை தான் பார்த்துக்கிட்டு இருந்திருக்கிறாங்க ரெண்டு பேருமே. இதுல ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, எல்லோரும் கேட்குறீங்க, இப்போ எல்லோருமே அவருக்கு 30 வயசை கடந்து ரொம்ப வயசாகிட்டே இருக்குது, எப்போ திருமணம் பண்ண போறீங்க அப்படின்னு எல்லோரோட கேள்விகளும் இருக்குது. நீங்க கேட்குற கேள்விகள் உண்மைதான். தன்னோட தந்தை அப்படி முடியாம இருக்கும் காலகட்டத்துல நம்ம போய் ஒரு கல்யாணம் பண்ணலாமான்னு தான் இருவருமே அந்த டயத்துல விஜயபிரபாகரனும் பண்ணல, சில டைம் அமைஞ்சது, நேரம் செட் ஆகல. சண்முக பாண்டியனும் பண்ணல, எந்த ஒரு இதுவும் பண்ண முடியல. நம்ம கேப்டன் 15 ஆண்டுகள் 10 ஆண்டுகளா பார்த்தேன் வீட்டிலேயே தான் இருந்தாரு. வீட்டில் அவரால் ரொம்ப முடியல, ரொம்ப சிக்கல இருந்தாரு. அந்த டயத்துலையும் பார்த்தீங்கன்னா விஜயபிரபாகரன், சண்முக பாண்டியன் இருவர் தான் தன் தந்தையோட பணிகள் எல்லாமே செய்து கொடுத்தாங்க. மிக சிம்மாசனத்தில் இருக்கும் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் தவப்புதல்வர்கள் இருவருமே அவர் திருமணம் பண்ணியிருந்தா நல்லா இருக்குன்னு எல்லோரும் கேட்குறீங்க. இருந்தாலும் இனிமே அதுக்கேற்ற ஒரு ஆண்டுகள் ஆயிடுச்சு. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மறைந்து அதற்கேற்ற பொண்ணுகள் வாய்ப்புகள் அமைஞ்ச பிறகு அவங்க பண்ணுவாங்க. ரெண்டுமே சிங்கத்தின் தங்க கொட்டிகள் மாதிரி தான். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எப்படி தானம் தர்மம் பண்ணுவாரோ அது போலதான் இருவருமே தான தர்மங்கள். நல்ல குணமுடையவர்கள், எந்த ஒரு தீய பழக்கமும் கிடையாது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மறு உருவம் போலவே கேப்டனை போலவே விஜயபிரபாகரன் அவர்கள் இருப்பார். இன்றைய தினம் பொங்கல் தினம், இரட்டை கதிர்கள் இருவரும் கொண்டாடியது மிகப்பெரிய ஒரு சந்தோஷ நாள் இன்றைய.